இந்த முப்பத்தெட்டு வருஷமா வியாதிப்பட்டிருந்த இந்த மனுஷன், பாஸ்டர் சொன்ன மாதிரி அவன் எந்திரிச்சு போறான். அவன்கிட்ட யாருப்பா அவனை சுகப்படுத்தானா எனக்கு தெரியாது, நீ எதுக்கு அந்த இதை படுக்கையை தூக்கிட்டு நடக்கிற, என்னை சுகப்படுத்தினவர் சொன்னார், அதனால நான் நடந்து வரேன், அவ்வளோதான் அவனால் சொல்ல முடிஞ்சிச்சு. ஆனால் ஏசப்பா அவரை திருப்பி சந்திக்கிறாங்க. பாருங்களேன், ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறாங்க. அவனை மறுபடியும் தேவாலயத்தில் சந்தித்து பதினாலாவது வசனத்தில் ஐந்தாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே. இப்போ அந்த பாவத்தோட ரிலேட் பண்றார், இனிமேலும் நீ பாவம் செஞ்சு மாட்டிக்கிடாத அப்படின்னு சொல்லி. பாருங்களேன், காட் வந்து எப்பவுமே சத்தியத்தையும் இரக்கத்தையும் இணைத்தவர். சத்தியத்தை மட்டும் பேசி இரக்கத்தை விடுறவர் கிடையாது, இரக்கத்தை மட்டும் பிடிச்சிட்டு சத்தியத்தை விடுறவர் கிடையாது. ரெண்டையும் அருமையாக இணைத்து அவன்கிட்ட அவனுக்கு அவனா அவன் ஆயத்தமா ஆகும்போது அவனுக்கு அந்த காரியத்தை சொல்றாங்க. இப்போ அவங்க சொல்லி முடிச்ச பிறகு இந்த யூதர்களுடைய எதிர்ப்பை பார்க்குறோம். அவங்க இருதயம் ஏன் இப்படி கல்லாச்சு யோசிச்சிருக்கீங்களா? இன்னும் ஏசப்பா ஆயிரம் வருஷமா இந்த வேத வார்த்தைகள் எல்லாத்தையும் பத்திரமா வச்சிருந்தாங்களே, அவங்க ஏன் அவங்க இருதயம் கடினமாச்சு? இது ஏன் படிக்கணும்னா, நம்மளும் நிறைய பேர் பிறந்ததுலேருந்து நாங்கள் பைபிள் தான் படிக்கிறோம். எங்கள் அம்மா அப்பாவே கிறிஸ்தவங்க தான், அட்வென்டிஸ்ட் தான். அப்படி ரொம்ப ஒரு நிறைய நேரம் ஆவிக்குரிய ரீதியில் ஒரு பெருமை உள்ளவர்களாக காணப்படுகிறோம். பாருங்களேன், அவங்க ஏன் அவரை எதிர்த்தாங்கன்னா, அவங்களுடைய சீர்கேடான இருதயத்தினால, கரப்ட் ஹார்ட்ஸ். பாருங்க, பிறந்ததுலேருந்தே ஒரு கிறிஸ்தவனாக பிறந்தாலும் எல்லா மனுஷனுக்கும் எப்படி தான் இருதயம் இருக்கும்? மகா கேடுல தான் இருக்கும். இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க நல்லா விசுவாசமா இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் நம்மள மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. மனுஷரா இருக்கிற எல்லாருக்குமே இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதும் தான். அது ஒருவேளை பிறந்ததுலேருந்தே சர்ச்சுக்கு போய் அப்படி பாட்டு பாட ஆரம்பிச்சோடனே சந்தோஷமா பாட்டு பாடினாலும், முன்னாடி போய் ஒரு இப்போ வந்து ஒரு பேசுங்க அப்படின்னா கடகடன்னு போய் பேசினாலும் அவங்களுக்கும் என்ன இருதயம் தான் இருக்கு? மகா கேடுள்ள இருதயம் தான் இருக்கு. இப்போ பிள்ளைகளை நம்ம வளர்க்குறோம் சின்னதுலேருந்து, இருதயத்திலிருந்து அன்பு வராதபடி வெளிப்படையாக எல்லாத்தையுமே நல்லா யாருக்குனாலும் சந்தோஷமா வாங்கன்னு சொல்லுவாங்க, சோத்திரம் போடுவாங்க, இங்கே வந்து பாடுவாங்க, முன்னாடி நல்லா செய்வாங்க, சே சூப்பர் பிள்ளைங்க நினைப்போம். அவங்க வீட்டில் அம்மா அப்பாவுக்கு தான் தெரியும் அந்த இருதயம் எவ்வளோ மகா கேடுள்ளதாக இருக்குன்னு. மனம் திரும்பாத இருதயத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ அவங்களுக்கு அந்த கேடுள்ள இவ்வளோ சினகாக்ல இருந்து அவ்வளோ வசனம் படித்து எல்லாம் தெரிஞ்சும் இருதயம் என்ன செய்யல, மாறலை. அவங்களுக்கு தவறான எண்ணங்கள் இருந்துச்சு. மேசியா என்ன பண்ணுவார் அப்படின்னா ரோமர்கிட்ட இருந்து நம்மளை விடுதலை பண்ணுவாருன்றதை தான் அவங்க நம்புனாங்க. இன்னைக்கு ஒரு உண்மையான கிறிஸ்தவன் அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நிறைய நேரம் நம்ம தவறான அடி எண்ணங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி நம்மளுடைய தவறான எண்ணங்கள் நம்ம இருதயத்தை கடினப்படுத்த முடியும். இதெல்லாம் எதுக்கு படிக்கிறோம்? விசுவாச கேடு வந்துடக்கூடாது, விசுவாசத்தை கரெக்டாக ஆண்டவர் மேலே வைக்கணும். அப்போ அதுக்கு தடையாக இருந்தது என்னவா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தவறான நம்பிக்கைகள். அப்போ வேதம் வாசிக்கும் போது நீங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்க, சர்ச்சில் சொல்லி கொடுத்தாங்கன்னு தயவு செய்து படிக்க வேண்டாம். ஆண்டவரே நீங்க பேசுங்கப்பா, இது உங்க வார்த்தை, அதுக்கு தானே நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுடைய வேதாகமத்தை எடுத்து உட்கார்ந்து தேவனுடைய குரலை கேட்க பழகுங்கள். வித்தியாசமா இருக்கும். என்னப்பா இந்த வருஷம் இப்படி இருக்கு, எனக்கு உண்மையிலே இப்பெல்லாம் வாசிக்கும் போது ஏசுப்பா நீங்க எப்படி ஏசுப்பா இப்படி பதில் சொன்னீங்க, நாங்க பிள்ளைங்களெல்லாம் இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னு சொல்லிட்டு இருக்கோம். வெளிப்புறமா எல்லாத்தையும் சரி பண்றோம். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, எதுவுமே இருதயத்துல இருந்து தான் வரணும். அதனாலதான் மன உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். விசனமாயும் இல்லை, கட்டாயமாயும் இல்லை. இன்னைக்கு எத்தனை நேரம் நம்ம சர்ச்சுக்குள்ள வந்து நம்ம பிள்ளைங்க கட்டாயத்தினாலையும் விசனத்தினாலையும் வந்து உட்கார்றாங்க. அப்படியே உங்களுக்கு கோபமா வரும், எரிச்சல் எரிச்சலா வரும். அதாவது என்ன பண்றோம்னா நிறைய எல்லா விஷயத்துலையும் அவங்கள கட்டுப்படுத்துறோம். மைக்ரோ மேனேஜிங், இப்படி செய், அப்படி செய், அப்படி இப்படி செய்யக்கூடாது, ஏறாத, ஓடாத, வைக்காத, என்னதான் செய்வாங்க? அவங்கள ரசிப்பதில்லை, அவர்களோடு சேர்ந்து சிரிப்பதில்லை. அதெல்லாம் செஞ்சு அந்த அன்பு நல்லா இருக்கும்போது ஆசையா சபைக்கு வரணும். கிறிஸ்துவை நேசிக்க கூடிய ஒரு நபராக நம்ம காமிக்கணும். நிறைய நேரம் சர்ச் வீட்டில் இது வந்து வர்ஷிப் டைம், படுக்காத, உட்காரு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி நம்ம என்ன பேசுறோன்னே பிள்ளைங்களுக்கு புரிய புரியாது, உள்ளேயே போகாது. அப்போ என்ன பண்ணிடுறாங்க, என்னைக்கு அவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்குதோ வெளியே ஓடிடுறாங்க. இன்னைக்கு அநேகமான திருச்சபைகள்ல வாலிப பிள்ளைங்களே இல்லைங்க. ஏன் இல்லை? சுதந்திரமாக இயற்கையாக இருதயத்திலிருந்து அன்பு வரல. வெளியே இப்படிதான் இப்படிதான் எல்லாரும் வராங்க, என் மானத்தை வாங்கிறாத அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை வெளிப்படையாக மட்டும் சரி பண்ணி வச்சனால தான், அந்த மாதிரி இந்த யூதர்கள் பண்ணி வளர்ந்துருந்தனால தான் அவங்களுக்கு அந்த இருதய கடினம் ஆயிடுச்சு. அவங்களால கிறிஸ்துவோடைய அன்பை புரிந்து கொள்ளவே முடியல. அவங்களுக்கு லவ் ஆஃப் பவர், ரோமர் நம்மளை ஆட்சி செய்யக்கூடாது, நம்மளே நம்மளை ஆட்சி செய்யணும், ஆட்சியின் மேலே அவங்களுக்கு இருந்த ஆசை, lack of surrender to God. கடவுள்கிட்ட அவங்கள தங்களை தாங்களே ஒப்படைக்கவே இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய கேள்வி, நம்மளை ஏசுபா கிட்ட ஒப்படைச்சிட்டோமா? நம்மளுடைய குடும்பத்தை ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, என் பிள்ளைகளையும் உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன்ப்பா, நீங்கள் வணங்கப்பான்னு சொல்லி கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டோமா? அல்லது நம்மளே தான் நிறைய பாரங்களை தூக்கிட்டு இருக்கிறோமா? இருதய கடினத்திற்கு இதெல்லாம் நிஜமாவே காரணமாகி விடுகிறது அப்படின்றது போது ரொம்பவே ஆபத்தாக இருக்குது. ஏசப்பா வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, என்ன பிளான் கேட்க கூட இல்லைங்க. என்ன நினைச்சாங்களா, இவரை கொன்றுலான்னு பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் சொல்லிட்டான் இவர் தான் அப்படின்னு. அவர் ஓய்வு நாள் கட்டளையை மீறினதும் அல்லாமல், பதினெட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், அஞ்சாவது அதிகாரம் யோவான்ல, தேவனை தம்முடைய சொந்த பிதா என்றும் சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியினாலே யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள். இவ்வளோ சேட், அவருடைய பிள்ளைங்க அவரை கொலை செய்ய போயிட்டாங்க. இது கொஞ்சம் முன்னாடி வாசிக்கிறோம். இயேசு இவைகளை ஓய்வு நாளில் செய்தபடியால் யூதர்கள் அவரை துன்பப்படுத்தி அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். இயேசுபா அவங்களையும் விட்டுலங்க, அவங்க மேலேயும் அக்கறையோட அவங்கள்ட்டையும் விளக்கம் சொல்றாங்க. இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன். ஓய்வு நாள் அன்னைக்கு இதை இதை செஞ்சது ஏன் தப்புன்னு நினைக்கிறீங்க? பிதா வேலை செய்யாம இன்னைக்கு இந்த அண்ட சராசரமும் ஓடுமா? எல்லாத்தையும் அவர் தானே த தன்னுடைய தாங்குகிறார், அதே வேலையை நான் செய்கிறேன்னு சொல்லி இயேசுவா சொல்றாங்க. இது இன்னும் கோவம் வந்துருச்சு, இவர் என்ன பிதாவுக்கு தன்னை சமமாக்குகிறாருன்னு. ஆனா ஆண்டவர் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறாங்க. இயேசுப்பா சொல்றாங்க, முதலாவது சொல்றாரு, நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம், என்கிட்ட எதுவுமே சொல்லாம பிதா செய்யறது இல்ல, நியாய தீர்ப்பு முதற்கொண்டு பிதா என்கிட்ட கொடுத்து வச்சிருக்காருன்னு சொல்லி இயேசுப்பா சொல்றது ஒவ்வொன்றும் அவங்கள அப்படி கோவப்படுத்துது அந்த நேரத்துல. அடுத்து சொல்றாங்க, ஒவ்வொரு சாட்சியா சொல்றாங்க. சரி, நீங்க ஏன் சாட்சியை விடுங்க, நீங்க மோசேயோட சாட்சியை பாருங்க, மோசே என்னை பத்தி தானே எழுதினாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, என்னுடைய கிரியைகளை பாருங்க, இந்த அற்புதங்களெல்லாம் எப்படி செய்யறேன் நானு, அதை நீங்க பாருங்கன்னு ஒவ்வொன்றா பிதா எனக்கு சாட்சி சொல்றாரு. வானத்துல இருந்து ஞானஸ்தானம் எடுக்கும்போது சத்தம் கேட்டுச்சுல, இதோ என் நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள், இந்த சாட்சியெல்லாம் உங்களுக்கு இருக்குல்லன்னு ஒவ்வொன்னையா காட் சொல்றாங்க. ஆஹ் எல்லாத்துக்கும் மேல வேத வாக்கியம், வேத வாக்கியங்களை நீங்க எல்லாம் ஆராய்ந்து பாக்குறீங்க, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே, அதை நீங்க நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது ஒரு கான்ட்ரடிக்டரியா உங்களுக்கு தெரியலையா? வேத வாக்கியங்களை மனப்பாடம் பண்ணவங்க அவங்க தாங்க. அவங்கள்ட்ட போய் சொல்றாங்க, ஏசுப்பா நீங்க சரியா படிச்சிருந்தீங்கன்னா அது என்னை தான் பத்தி சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்ன நம்மளுக்கு ஞாபகம், நான் எப்படி படிச்சுட்டு இருக்கேன், என் அறிவு விருத்திக்காக நான் பைபிளை படிக்கிறேன்னா என் மனசை ஆண்டவர் மாற்றணும், இந்த ஆண்டவரை, ஏன்னா ஒன்றான மெய்தேவனாகியும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன், அவரை அறிந்திருக்கிறேனா, எதுக்காக நான் பைபிள் படிக்கிறேன்னு நம்ம நிஜமாவே யோசிக்கிறவர்களாக இருக்கணும். அப்ப கடைசி ஏசப்பா அந்த ஐந்தாவது அதிகாரத்துல கடைசி சொல்றது நமக்கு ஒரு பெரிய எச்சரிப்பு. பிறந்ததுல இருந்து கிறிஸ்தவனா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற நம்ம எல்லாருமே யோசிக்கணும், யூட்டர்ன் எடுத்துட்டேன்னா என்னுடைய வாழ்க்கை என்னுடைய அம்மா அப்பாவை சார்ந்து அவங்க சொல்லி கொடுத்ததுக்காக நான் வாழ்ந்தது போக இன்னைக்கு ஆண்டவர் தான் என்னுடைய சப்போர்ட்டு, ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை நான் தெரிந்து கொள்ளணும் அப்படின்ற அளவுக்கு நான் மாறிட்டேனா? ஏசப்பா அவங்க சொல்றாங்க, நாற்பத்தி நாலாவது வசனத்துல வாசிக்கிறேன், தேவனாலே மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல். அவங்க பண்ண தப்பு சொல்றாங்க பாருங்களேன், தேவனால் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவரால் ஒரு ஒருவர் ஒருவரில் ஒருவர் மகி ஒருவரால் ஒருவர் மகிமையை ஏற்றுக்கொள்கிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்? உலகத்துல இருந்து ஒருத்தவங்க நல்லா அவங்கள பத்தி பேசணும், அவங்க நல்லா பேசணும், இவங்க நல்லா பேசணும், உங்களுக்குள்ளேயே நீங்க மகிமையை தேடுறீங்களே, காட் என்ன சொல்லுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க உங்களுக்குள்ள மகிமையை தேடுறதுனால எப்படி நீங்க விசுவாசிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்குறாங்க. மிகுந்த ஒரு பயத்திற்குரிய காரியம். அவங்களுடைய சுய மேன்மையை தேடுகிற அனுபவம் அவங்கள ஏசப்பா கிட்ட விசுவாசம் வைக்க முடியாம போயிருச்சு. ஏசப்பா டைரக்டா அவங்கள்ட்ட குறை சொல்றாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட தான் கேட்குறாங்க. எல்லா சத்தியமும் எனக்கு நல்லா தெரியும், பைபிளை கரை குறைச்சி குடிச்சிருக்கேன், யாரையாவது கூட்டு உட்கார வச்சு அவங்க இது வரைக்கும் நம்பினதை அப்படியே புரட்டி போட என்னால் முடியும், அந்த அளவுக்கு வேதாகமத்தை தெரிந்திருந்தாலும் கிறிஸ்துவிடம் என்னுடைய பெருமையான இருதயத்தை, என்னுடைய கேடான இந்த இருதயத்தை ஒப்பு கொடுத்துட்டேனா, நீங்க மாத்துங்க ஏசப்பான்னு நான் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேனா? இது ஒரு பெரிய கேள்வி. அவரை அவர்கிட்ட உங்களோட இருதயத்தை கொடுக்குற அளவுக்கு நீங்க அவரை விசுவாசிச்சிட்டீங்களா? இவரை நம்பலாமா? நான் இவர்கிட்ட ஒப்பு கொடுத்தா எனக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் செய்ய வச்சிருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேதாகமம் சொல்லுது, ஒப்புவித்த பொருளை விடாமல் காக்கிற தேவன். அன்னாள் வந்து அவங்க மகனை சாமுவேலை ஏலிதாத்தாட்ட போய், எப்பா உங்க ஆலயம் பயங்கர மோசமா இருக்கு, ஆலயம் நல்லா ஆகணுன்றதுக்காக என் மகனை கொடுக்குறேன்னு வந்து கொடுத்தாங்க. என்ன ஆனார் அந்த மகன்? அந்த மகனை பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக தெரிந்தெடுத்து மறுபடியும் அந்த அம்மா கிட்டேயே வளர்றதுக்கு கொண்டு போய் விட்டார். ஏலி தாத்தா செத்து போயிட்டாரு, ஆலயத்தை மூடிட்டாங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி எப்பயுமே ராமாவிலிருந்து புறப்பட்டு வந்தான். ராமாவில் இல்லை அந்த ஆசரிப்பு கூடாரம். ஆனா அவங்க அம்மா கிட்ட, அந்த ராமா ஊராக இருந்த அவங்க எல்கானாவோட மகனாக அந்த அம்மாவோட வீட்டிலேயே போய் அம்மாவுக்கு அதுக்கப்புறம் அஞ்சு பிள்ளையும் கொடுத்தாரு. நீ ஒரு பிள்ளைய கொடுத்துட்டியா, இந்த அடுத்து இன்னும் பிள்ளை அஞ்சு பிள்ளையை கொடுத்து திருப்பி இந்த பிள்ளையும் அம்மா கிட்டேயே போய் ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்க பயப்படாதீங்க. உங்க குடும்பமா இருக்கட்டும், உங்க பிரச்சனையா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய காரியத்துல நீங்க மாட்டினாலும் பைபிள்ல நீங்க பார்க்க முடியும், ஆண்டவர் வந்து he's a specialist in emergency cases. முடியாது, அவ்வளவுதான், கதையை முடிச்சிடணும். முடிஞ்ச போன கதையை திருப்பி எடுத்து கட்டுகிற தேவன் நம் தேவன். அவர் சொன்னார், இந்த ஆலயத்தை நீங்க இடித்து போடுங்க, மூன்றாம் நாள்ல நான் க மூணு நாள்ல திருப்பி நான் எந்திரிச்சிருவேன், கட்டிடுவேன்னு சொன்னார். கட்டினார். அந்த சபையின் மேல, அந்த கண்மலையின் மேல உங்களுடைய நங்கூரம் இருக்கிறதா? அப்படி யோசித்து பாருங்க. இந்த ஆண்டவரை விசுவாசிக்கிறான். என் பிள்ளைங்களுக்கு ஏசப்பா உங்களை பிடிக்கவே இல்லையே, நானே மாறாம இருக்கேனே, நிறைய நேரம் எனக்கு இன்னும் ரொம்ப கோபம் வருதே, எனக்கும் உங்களுக்கும் ரொம்ப தூரமா இருக்கிற மாதிரி இருக்கே, உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன்னு நம்ம இருதயத்தை அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் விதமாக இந்த ஒவ்வொரு காரியத்தையும் இந்த ஏசப்பா சந்திச்ச நபர்கள்ல பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க. நம்ம முதலாவது பார்த்தோம், அந்த கானாவூர் கல்யாணத்துல அவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போனாங்க. சீஷர்கள் அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள், அவரை பார்த்தாங்க, விசுவாசம் வைத்தார்கள். அடுத்து அந்த ராஜாவின் மனுஷனுடைய குடும்பத்தார் அனைவரும் கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். அடுத்து இந்த பெதஸ்தா குள தண்டையில சுகமாக்கப்பட்ட வியாதியஸ்தன் தன்னுடைய விசுவாசத்தை அவர் பேரில் வைத்தான். அவர் அவருக்கு உண்மையா இருந்தான். ஆனா அதே நேரத்துல எதிர்மறையாக ஒரு கூட்டத்தை பார்க்கிறோம், ஆண்டவரை கொலை செய்ய தங்களோட இருதயத்தை ஒப்பு கொடுத்தார்கள். நம்மளுடைய இருதயம் எப்படி இருக்கு? ஆண்டவரை பார்க்கும்போது உருகுகிற இருதயமாக இருக்கா? கல்லாக மாறிக்கொண்டே போகிற களிமண்ணாக இருக்கா? இதுல என்ன குட் நியூஸ்னா, நான் களிமண்ணா இருந்தா நான் என்ன செய்ய முடியும்? ஆண்டவரால களிமண்ணை மாற்ற முடியும். அதுதான் குட் நியூஸ். எப்படி உங்க இருதயம் கடினமானதாக இருந்தாலும் ஆண்டவரிடத்தை ஒப்பு கொடுங்க. உங்களை சுத்தி உங்க கணவர் கடினமானவரா இருக்காரா? உங்க மனைவி கடினமா இருக்காங்களா? உங்க பிள்ளைங்க எப்படி இருக்காங்களா? எல்லாரையும் அவர்கிட்ட கொடுங்க. அவர் பெரிய சர்ஜன். அவரால் அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்ச ஒரு கேஸையும் அவர் என்ன செய்ய மாட்டாரு, கைவிடுகிறவரே அல்ல. அவர் கடைசி வரையும் தான் அவங்களோட என்ன செய்வாரு, போராடுகிறவராக இருக்கிறார். அதனால அவர்கிட்ட விசுவாசம் வைத்து அவரை நம்ம நம்மை அவர் கையில் ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.